அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: உடன் பிறந்த உறவுகள். எத்தனை உறவுகள் எழிலுலகில் இருந்தாலும், எத்தனை உறவுகள் எழிலுலகில் இருந்தாலும், அத்தனை உறவுகளும் அனைவருக்கும் கிடைத்துவிடும். அத்தனை உறவுகளும் அனைவருக்கும் கிடைத்துவிடும். எத்தனை உறவுகள் எழிலுலகில் இருந்தாலும், அத்தனை உறவுகளும் அனைவருக்கும் கிடைத்துவிடும். உடன் பிறந்த உறவென்று ஒன்றிரண்டு இருந்தால்தான், உடன் பிறந்த உறவென்று ஒன்றிரண்டு இருந்தால்தான் உனக்கும் மதிப்பிருக்கும், ஊருலகம் உனை வாழ்த்தும். உனக்கும் மதிப்பிருக்கும், ஊருலகம் உனை வாழ்த்தும். அண்ணன் தம்பி அக்காள் தங்கை ஆண்டவன் கொடுத்ததனை, அண்ணன் தம்பி அக்காள் தங்கை ஆண்டவன் கொடுத்ததனை அன்புடனே அரவணைத்து என்றென்றும் நீ வாழு. அன்புடனே அரவணைத்து என்றென்றும் நீ வாழு. எத்தனை உறவுகள் எழில் உலகில் இருந்தாலும், அத்தனை உறவுகளும் அனைவருக்கும் கிடைத்துவிடும். உடன் பிறந்த உறவென்று ஒன்றிரண்டு இருந்தால்தான், உடன் பிறந்த உறவென்று ஒன்றிரண்டு இருந்தால்தான் உனக்கும் மதிப்பிருக்கும், ஊர் உலகம் உனை வாழ்த்தும். அண்ணன் தம்பி அக்காள் தங்கை ஆண்டவன் கொடுத்ததனை, அண்ணன் தம்பி அக்காள் தங்கை ஆண்டவன் கொடுத்ததனை அன்புடனே அரவணைத்து என்றென்றும் நீ வாழு. அண்ணன் தம்பி அக்காள் தங்கை ஆண்டவன் கொடுத்ததனை அன்புடனே அரவணைத்து என்றென்றும் நீ வாழு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.